தாய் தமிழ் உறவுகளுக்கும் தளபதி ரசிகர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். தொடர்ச்சியாக தளபதி ரசிகர்களாகி நீங்கள் தந்து கொண்டிருக்கின்ற ஆதரவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு தெரியும், நம்முடைய சேனலில் வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வரக்கூடிய விமர்சனங்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் அன்றாட செயற்பாடுகள் குறித்த அப்டேட்டுகளை தந்து கொண்டு வாரம். உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக தேவை. தளபதி ரசிகர்களும் தொண்டர்களும் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்தும் வாட்ச் பண்ணுங்கள். அடுத்த கட்டமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தளபதி விஜய் அவர்கள் இதுவரைக்கும் ஊடகங்கள் வாயிலாக என்னென்ன விடயங்களுக்கெல்லாம் குரல் கொடுத்திருக்கின்றார், என்னென்ன விடயங்களை பற்றி பேசியிருக்கின்றார் என்பது தொடர்பாக விரிவாக அவர் பேசிய விடயங்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து தளபதி என்ன விஷயத்துக்காக வேண்டி பேசிக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்து சென்னை மரீனா கடற்கரையில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த டைமில் வந்து மக்களுக்கு ஆதரவாக, போராட்டத்துக்கு ஆதரவாக பேசியது மட்டும் இல்லாமல் அந்த போராட்ட களத்திலும் முகத்தில் ஒரு துணியை கட்டிக்கொண்டு நேரடியாகவும் தளபதி அவர்கள் பங்கு பெற்றிருந்தார். அந்த போராட்டம் தொடர்பாக தளபதி விஜய் அவர்கள் என்ன பேசியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் பேசுகிறேன். உலகம் பூரா சட்டத்தை உருவாக்குனது மக்களோட கலாச்சாரத்தையும் உரிமையையும் பாதுகாக்கத்தான், அதை பறிக்கிறதுக்கு இல்லை. தமிழனோட அடையாளம் ஜல்லிக்கட்டு. எதையும் எதிர்பார்க்காம, யாரோட தூண்டுதலும் இல்லாம, எந்த விதமான கட்சி பேதமும் இன்றி தமிழ் என்ற ஒரே உணர்வோட இந்த போராட்டத்தில் குதிச்சிருக்கிற அத்தனை இளைஞர்களுக்கும் நான் தலை வணங்குறேன். இது சம்பந்தமா கைது செய்யப்பட்டவங்களை வெளியே அனுப்பிட்டா நான் சந்தோஷப்படுவேன். இவ்வளவுக்கும் காரணமான அமைப்பை வீட்டுக்கு அனுப்பிட்டா தமிழ்நாடு சந்தோஷப்படும்.
இது வந்து தளபதி விஜய் அவர்கள் பேசிய மற்றும் ஒரு காணொலி. இது என்ன விஷயத்துக்காக வேண்டி பேசுகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கை கடற்படையினரால் அநியாயமாக கொல்லப்படும் தமிழக மீனவர்களுக்கு ஆதரவாக நடைபெற்ற போராட்டத்தில் தளபதி விஜய் அவர்கள் மிகவும் ஒரு ஆக்ரோஷமான கண்டனத்தை தெரிவித்திருந்தார் இலங்கை அரசாங்கத்துக்கு. அந்த வீடியோ தான் இது. அந்த வீடியோவில் என்ன பேசிக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான ரசிகர்களுக்கும் ரசிகைகளுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வந்திருக்கும் அத்தனை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பொள்ளாச்சியிலிருந்து வேலாயுதம் ஷூட்டிங் முடிச்சுட்டு உங்க எல்லாரையும் பார்க்கணுன்ற ஆசையில இங்க நான் வந்திருக்கேன். உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்த முதல்ல தெளிவுபடுத்தணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் ஒரு அரசியல்வாதியா இந்த மேடைக்கு நான் வரல.
ஒரு தமிழனா தமிழ் மீனவர்களை தாக்கப்படுறதையும் கொல்லப்படுறதையும் தாங்க முடியாம அதுக்கு கண்டனம் தெரிவிக்க வந்திருக்கேன். நம்ம குடும்பத்துல ஒரு அண்ணனை கொன்னுட்டா தம்பி எவ்வளவு வேகமா இருப்பானோ, ஒரு தம்பியை கொன்னுட்டா அண்ணன் என்ன கோவப்படுவானோ, ஒரு தாய் கண்ணீர் விட்டு அழும்போது அந்த மகன் என்ன வேதனைப்படுவானோ, அந்த வேதனையோட நான் வந்திருக்கேன். ஒரு தமிழன் தாக்கப்பட்டிருக்கும் போது தட்டி கேட்கிற ஒரு தமிழனாய் ஒரு சமூக உணர்வோட வந்திருக்கேன். தயவு செஞ்சு இந்த உணர்வுக்கு யாரும் அரசியல் சாயம் பூச வேணாம். இது நம்ம மக்கள் இயக்கத்தினுடைய முதல் பொதுக்கூட்டம். சந்தோஷமா இருக்கு. முதல் பொதுக்கூட்டமே ஒரு முக்கியமான குறிக்கோளுக்கு நடக்கிறத நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த முழு ஏற்பாடையும் செஞ்ச நாகை மாவட்ட தலைவர் திரு சுகுமார் அவர்களுக்கும், பக்கத்து மாவட்ட தலைவர் அவர்களுக்கும், தமிழகம் முழுவதும் மாவட்ட நகர ஒன்றியங்களிலிருந்து கடலென திரண்டு வந்திருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நாகையில நடக்கிற இந்த கண்டன முழக்கம் சென்னை கோட்டை மட்டும் இல்ல, டெல்லி கோட்டை, வாழ்ற வீடு, சாப்பிடுற சாப்பாடு எல்லாமே அந்த மீன்பிடி தொழிலை நம்பித்தான் இருக்கு. நித்திய கண்டம் பூரண ஆயுசுன்னு சொல்ற மாதிரி வச்சு இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த கடல் தான் அவங்களுக்கு தெய்வம் மாதிரி. அப்படிப்பட்ட அந்த கடல் மாதாவையும் மீறி இலங்கை ராணுவம் பல வருஷமா நம்ம தமிழ் மீனவர்களோட வாழ்க்கையோடும் உயிரோடவும் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த விளையாட்டை மத்திய அரசும் மாநில அரசும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. கேள்விப்பட்டது என்னன்னா, 1000க்கும் மேற்பட்ட நம்ம தமிழ் மீனவர்கள் தாக்கப்பட்டதாகவும் 540 மீனவர்கள் கொல்லப்பட்டதாகவும் நான் கேள்விப்பட்டேன். எனக்கு ஒரு எம்ஜிஆர் அவர்களுடைய பாட்டு தான் ஞாபகம் வருது.
தரை மேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். கழுத்துல கைத்த கட்டி போட்ல இழுத்துக்கிட்டு போய் கொன்னு பிணத்தை வந்து கடல்ல தூக்கி வீசி எறிஞ்சிருக்காங்க. இவங்கெல்லாம் மனிதர்களா இல்ல அரக்கர்களான்னு எனக்கு தெரியல. இவ்வளவு நடந்தும் மத்திய மாநில அரசு ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்கன்றது எனக்கு புரியல. அதாவது இலங்கை ராணுவத்துக்கு நம்ம அடங்கி போறதுனால நம்மளா கோழைகள்னு அர்த்தம் இல்ல. புலியை முரத்தால் அடித்து விரட்டிய புறநானூற்று தமிழச்சியின் தாய்ப்பால் குடித்து வளர்ந்த பரம்பரை புலி குட்டிகள் நாங்கள். நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதிப்பாரு வீடு போய் சேர மாட்டேன். இதுதான் நடக்கும். உலக வரைபடத்துல இலங்கைன்ற ஒரு இடமே இல்லாம போயிடும். பக்கத்து வீட்டுக்காரனாச்சே எந்த பிரச்சனையும் வேணான்னு அடங்கி இருக்கும். எங்க பொறுமையை சோதிச்சிடாதீங்க. அதாவது ஏதோ வந்தோம், கூட்டம் கூடணும், உணர்ச்சி வசமா பேசணும், கலைஞ்சி போனோம்னு இல்லாம இந்த மாதிரி சின்ன சின்ன செயல்கள்ல நம்ம ஈடுபடணும், அது அவசியம். நான் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் உங்க எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன். இது நான் முன்னாடியே சொன்னதுதான். இந்த மீனவர்களுடைய பிரச்சனையை குறித்து மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் தந்தி அனுப்புங்க. நீங்க நாளை காலையில அனுப்ப போற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தந்திகள் பிரதம மந்திரியின் வீட்டு கதவையும் தமிழக முதல்வரின் வீட்டு கதவையும் தட்டட்டும். இந்த தமிழ் மீனவர்களோட இந்த பிரச்சனைக்கு இது ஒரு சின்ன ஆதாரமா இருக்கட்டும். நீங்களாம் செய்வீங்கன்னு நான் நம்புறேன். அதாவது சின்ன வயசுலயே மீனவ நண்பன் படம் பார்த்திருக்கேன். அதனால என்னமோ தெரியல, உங்க எல்லாரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் சொல்றேன், உங்க மேல விழுற ஒவ்வொரு அடியும் என் மேல விழுற அடியா நினைச்சு உங்களுக்காக நான் போராடுவேன்.